Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷல் என்னென்ன ராசி பலன்கள் அமைய போகுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். அதனால் உங்களுக்கும் முழு பெனிஃபிட் கிடைக்குங்க. ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் புதிய ராசி பலன்களை தினசரி நீங்கள் வந்து மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறுவீங்க நண்பர்களே. வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 11ஆம் தேதிங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. சதுர்த்தி விரதம் அனுஷ்டித்து விநாயகர் வழிபாடு செய்வது இன்றைய தினம் ஸ்பெஷலான ஒரு வழிபாடாக அமையும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 9, 10 கூடியவர்கள் ராசி 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால யோகமான இருப்பாங்க. 5ஆம் இடத்துல சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. கூடவே சுக்கிர பகவானும் இருக்கிறார். மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவானும் 7ஆம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிக துரிதமான நல்ல மாற்றங்கள், உங்கள் வாழ்க்கையை வந்து ராக்கெட் வேகத்துல முன்னெடுத்து செல்லக்கூடிய சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் குறுகிய காலத்துல பெறணும் அப்படின்னா அதற்கான நல்ல தருணம் உங்களுக்கு வந்திருக்குங்க. அதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான அதிர்ஷ்டகரமான காலகட்டம் இதுங்க. இன்றைய தினம் அது அலுவலக பணிகள் ரீதியாக இருக்கலாம், அல்லது உங்களது வியாபார ரீதியாக இருக்கலாம், உங்களது குடும்ப வாழ்க்கை ரீதியாக கூட இருக்கலாங்க. நீங்கள் கிடைக்கக்கூடிய இந்த நல்ல தருணங்களை வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். பயணங்கள் சார்ந்த எண்ணங்கள் உங்க மனதில் அதிகமாக இருக்கலாம். அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு ஆதரவு மற்றும் நல்லுறவு பராமரிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நல்ல ஒத்துழைப்பு கிடைக்குங்க, உதவிகள் கிடைக்கும். இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட அனுசரித்து போறது உங்களுக்கு நல்லது. உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பா குறையக்கூடிய நல்ல அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. நிறைய காரியங்களில் இன்றைய தினம் நீங்கள் வந்து ஈடுபட்டால் வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் காரிய வெற்றிகளை பெறுவதற்காக பிளான் பண்ணி நிறைய காரியங்களில் நீங்கள் முயற்சிகள் செய்து கொண்டே இருக்க வேண்டுங்க. உங்களுக்கான வெற்றிகள் தாராளமாக வந்து சேரும். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் அதற்கு சிறப்பாக ஒத்துழைப்பு தரக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. உங்களுடைய பழைய வாகனங்களை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதிய வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க.
உத்தியோகஸ்தர்களுக்கு, அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல மதிப்பான கெத்தான சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. உங்களுக்கான புகழ் கூடும். உங்கள் காரிய வெற்றிகளை சிறப்பாக நீங்கள் பெறுவதன் காரணமாக உங்களுக்கான நல்ல செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு உங்கள் அலுவலக பணிகள் ரீதியாக சில முக்கியமான பயணங்கள் ஏற்படலாங்க. அது உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து தருவதாகவே அமையும். இன்றைய தினம் தாயாக போகக்கூடிய கர்ப்பிணி பெண்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இன்றைய தினம் முடிந்த வரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. ஈவன் தரையில நடக்கும்போது கூட கொஞ்சம் கவனமாக நடக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. முடிந்த வரைக்கும் புகைப்பிடிக்கக்கூடிய நபர்கள் அருகில போய் நிற்கக்கூடாதுங்க. அது உங்க கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கூட பாதிக்கும். அதனால நீங்க தவறுதலாக கூட அந்த மாதிரி செஞ்சிடாதீங்க. இன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கர்ப்பிணி பெண்களுக்கு இன்றைய தினம் கூடுதல் விழிப்புணர்வு தேவை. இன்றைய தினம் மியூச்சுவல் ஃபண்ட் சார்ந்த விஷயங்கள் அல்லது ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க முதலீடு செய்வது நீண்ட கால அடிப்படையில் உங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக அமையலாம். எனவே நல்ல அனுபவசாலிகளின் ஆலோசனைகளையும் உங்களுடைய தீர்க்கமான நல்ல முடிவுகளையும் அனுபவத்தையும் பயன்படுத்தி நீங்கள் முதலீடுகள் செய்யலாங்க. உங்களுக்கான நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கான நீண்டகால எதிர்பார்ப்புகள் அடிப்படையில் உங்களுக்கு பூர்த்தியாகும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைக்கு அமையதுக்கான முதலீடுகள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு நிறைய ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீங்க. உங்க மாலை நேரம் இன்னைக்கு மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று கொள்ளக்கூடிய ஒரு உற்சாகமான ஒரு சிறப்பான தினமாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. எனவே அதுக்காக பிளான் பண்ணுங்க. நண்பர்கள் கூட மாலை நேரம் இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் இனிமை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களுக்கு அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. ஒரு ஸ்டார் போல உங்களது மனம் கவர்ந்த காதலர் இன்னைக்கு செயல்படுவார். அதை பார்க்கும்போது இன்னும் கூடுதலான காதல் உங்கள் வாழ்க்கை துணை அல்லது உங்கள் மனம் கவர்ந்த காதலர் மீது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய மனம் கவர்ந்த காதலரிடம் உங்களுடைய சுவையான பழைய நினைவுகளை அசை போட்டு இன்றைய நாளை இன்னும் பிரகாசமாக மாற்றிக்கொள்ளலாம் நண்பர்களே. உங்களது காதலர் உங்களை மகிழ்விக்கக்கூடிய செயல்பாடுகளை செய்து உங்களை மிகவும் ரொமான்டிக்காக நடந்து கொண்டு உங்களுடைய மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தி தருவார். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் வியாபாரிகளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான திட்டங்கள் என்ன எல்லாத்தையுமே நீங்க எக்ஸிக்யூட் பண்ணலாங்க. மேலும் ஏற்கனவே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கக்கூடிய திட்டங்களை கூட இப்போது நீங்கள் புதுப்பித்துக் கொண்டு நீங்கள் வந்து செயல்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கான லாபகரமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. வியாபார ரீதியாக மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்கள் கவலைகள் எல்லாம் தீர்றதுக்காக இன்றைய தினம் நீங்கள் அனைவரிடம் அனுசரித்து போறது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல செய்திகள் ஒன்று உங்களை உடன் பிறந்த சகோதரர் வழியில வந்து சேரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கும். குடும்பத்துல பெரியோர்களின் பாராட்டுகளை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். நல்ல ஒரு ஊக்கத்தோடையும் நல்ல உற்சாகத்தோடையும் நீங்கள் பணிபுரியக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் என்ன உதவிகள் வேணும்னு கேட்கறீங்களோ உங்களுக்கு வேண்டிய உதவிகள் எல்லாம் கேட்ட இடத்துல எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஆனந்தமாக மாறும். இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையோட மட்டும் நீங்க கொஞ்சம் அனுசரித்து போவது ரொம்ப முக்கியங்க. மற்றபடி இன்னைக்கு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காதல் வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாள், நல்ல மதிப்பான நாள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்க திறமைக்கு ஏற்ப நல்ல உயர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு உற்சாகமான ஒரு நாளுங்க. திடீர்னு பெரிய லிஃப்ட் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். திடீர்னு பெரிய பொசிஷனுக்கு நீங்க போகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் உறவினர்கள் வழியில் உங்களுக்கு தேவையான ஆதரவு ஒத்துழைப்பு எல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குங்க. மேலும் நீங்கள் பிளான் பண்ணபடியே டிராவல் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்கள் பயணங்கள் மூலமாக அது சிறப்பாக நல்ல ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கும் நண்பர்களே. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்கள் எண்ணங்கள் பயணங்கள் எல்லாம் கைகூடும். இன்றைய தினம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட உடல் தொந்தரவு எல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய நல்ல ஆரோக்கியமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கொஞ்சம் அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் திறமைகளுக்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து நல்ல உயர்வான சூழ்நிலை அடையக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. மேலும் உங்களுடைய பழைய வாகனங்களை எக்ஸ்சேஞ்ச் போட்டு புதிய வாகனங்களாக மாற்றக்கூடிய வாய்ப்பிலும் இருக்கிறது. அலுவலக பணிகளில் நீங்கள் செல்வாக்கு கூடக்கூடிய மதிப்பான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கிடைக்கும், கூடவே வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.